Hello friends, welcome to our channel. என் மகனின் 10 ஆண்டு கால வாழ்க்கையை வீணடித்து விட்டனர். தோனி, கோலி உள்ளிட்டோர் மீது சஞ்சு சாம்சனின் தந்தை சரமாரியாக குற்றம் சாட்டியுள்ளார். 2015ஆம் ஆண்டு சர்வதேச போட்டிகளில் அறிமுகமான சஞ்சு சாம்சன் 10 ஆண்டுகளை வீணடித்து விட்டதாக தோனி, கோலி உள்ளிட்டோர் மீது அவரின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய அணி தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்து 4 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடி வருகிறது. இந்த நிலையில் இரு அணிகளுக்கும் இடையே மூன்றாவது போட்டி நடைபெற்றது. இதில் இந்திய அணி 11 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் 4 போட்டிகள் கொண்ட தொடரில் 2-1 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலையில் உள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் போட்டியில் இந்திய அணியின் புதிய தொடக்க வீரராக களமிறங்கிய சஞ்சு சாம்சன் அதிரடியாக சதம் அடித்து அசத்தினார். இந்த நிலையில் தோனி, கோலி, விராட் கோலி ஆகியோர் என் மகனின் 10 ஆண்டுகால கிரிக்கெட் வாழ்க்கையை சீரழித்து விட்டதாக சஞ்சு சாம்சன் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அப்போது பேசிய அவர், என் மகனின் 10 ஆண்டுகால வாழ்க்கையை 3 கேப்டன்களான தோனி, விராட் கோலி, ரோஹித் மற்றும் பயிற்சியாளர் டிராவிட் ஆகியோர் வீணடித்துவிட்டனர். இந்த நெருக்கடியிலும் சஞ்சு சாம்சன் வலுவாக வெளிவந்தார். இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கம்பீர் மற்றும் சூரியகுமார் யாதவுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். இவர்கள் மட்டும் இப்போது வரவில்லை என்றால் முன்பை போலவே சஞ்சுவை நீக்கியிருப்பார்கள் என்று கூறியுள்ளார். கடந்த 2 போட்டிகளில் அவர் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.